அரையிறுதியில் அதிக ரன்களை குவித்த இந்திய மகளிர் கிரிக்கெட் வீராங்கனை ஹர்மன்பிரீத் கவுருக்கு டிஎஸ்பியாக பதவி வழங்கி பஞ்சாப் அரசு கௌரவித்திருக்கிறது. இங்கிலாந்தில் நடைபெற்ற மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்திய அணி நூலிழையில் கோப்பையை தவறவிட்டது. இருப்பினும் இறுதிப் போட்டி வரை சென்று போராடிய மகளிர் அணியினருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. உலகக்கோப்பை இறுதிப் போட்டி வரை சென்ற மகளிர் கிரிக்கெட் அணியினருக்கு பிசிசிஐ ஏற்கனவே தலா 50 லட்சம் ரூபாய் பரிசு அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அசத்திய ஹர்மன்பிரீத் கவுருக்கு பஞ்சாப் அரசு பரிசுகளை அறிவித்திருக்கிறது. உலகக்கோப்பை கிரிக்கெட் அரையிறுதிப் போட்டியில் இந்திய மகளிர் அணி ஆஸ்திரேலியாவை எதிர்கொண்டது. இதில் அதிரடி ஆட்டம் காண்பித்த ஹர்மன்பிரீத் கவுர் 171 ரன்களை குவித்து ஆஸ்திரேலியாவையே அலறவிட்டார். மேலும் கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார் ஹர்மன்பிரீத் கவுர். இதன் மூலம் மகளிர் கிரிக்கெட்டில் அதிக ரன்களை குவித்த வீராங்கனை என்ற சாதனையையும் அவர் படைத்தார். பஞ்சாப் மாநிலம் மோகா நகரைச் சேர்ந்த அவருக்கு அந்த மாநில காவல்துறையில் டிஎஸ்பியாக பணி வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஹர்மன்பிரீத்துக்கு 5 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையையும் பஞ்சாப் அரசு அறிவித்திருக்கிறது. சிறுவயதிலிருந்தே போலீஸ் ஆக வேண்டும் என ஆசைப்பட்ட ஹர்மன்பிரீத் கவுருக்கு கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஒன்றும் ஹர்பஜன் சிங் அல்ல, அவருக்கு இன்ஸ்பெக்டர் வேலையும் தர முடியாது என கூறி பதவி வழங்க மறுத்துவிட்டது பஞ்சாப் காவல்துறை. இதனையடுத்து முன்னாள் கிரிக்கெட் வீரரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சச்சின் டெண்டுல்கரின் உதவியால் வெல்டன் ரயில்வேயில் பணி பெற்றிருக்கிறார் ஹர்மன்பிரீத் கவுர். இந்த நிலையில் உலகக்கோப்பை போட்டியில் சாதித்த ஹர்மன்பிரீத்துக்கு தானாக முன்வந்து டிஎஸ்பி பதவி வழங்கியிருக்கிறது பஞ்சாப் அரசு என்பது குறிப்பிடத்தக்கது. ஐசிசி மகளிர் உலகக்கோப்பை 2017 கனவு அணியின் கேப்டனாக இந்தியாவின் கேப்டன் கூல் மித்தாலி ராஜ் நியமிக்கப்பட்டிருக்கிறார். லண்டனில் நடந்த மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்திடம் இந்தியா வெறும் 9 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. இதனால் இங்கிலாந்து கோப்பையை வென்றது. இந்த நிலையில் ஐசிசி மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் கனவு அணியின் வீரர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்திய மகளிர் அணி கேப்டன் மித்தாலிராஜ் தலைமையில் இந்த அணியில் 5 இங்கிலாந்து வீராங்கனைகள், 2 தென்னாப்பிரிக்க வீராங்கனைகள், 3 இந்திய வீராங்கனைகள், ஒரு ஆஸ்திரேலிய வீராங்கனையும் இடம்பெற்றுள்ளனர். இந்தியாவிலிருந்து மித்தாலிராஜ், ஹர்மன்பிரீத் கவுர், தீப்தி சர்மா ஆகியோர் இடம்பெற்றிருக்கின்றனர். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.